அகஸ்டின் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இப்போ உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்ட இயற்கை விவசாயிகள் சந்தைக்கு வந்திருக்கீங்க இல்லையா? நீங்க ஒரு விவசாயி, உங்களை பத்தி ஒரு சின்னதா அறிமுகம் கொடுங்களேன்.
என் பேர் அகஸ்டின் செல்வராஜ். நான் வந்து பேசிக்காக எம்எஸ்சி பிஎட் பிசிக்ஸ். 15 வருஷம் ஸ்கூல்ல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். கொடைக்கானல், சென்னை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம். 2007லேருந்தே நாங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் 2016ல் இறந்துட்டாரு. அப்புறமேலு கொரோனாவுக்கு அப்புறமேலு நானும் அதுக்கப்புறம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொரோனாவுக்கு அப்புறம் ஃபுல் டைமாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் வந்து மெயினாக வந்து நெல்லி தான் அதிகமாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேலு மா, கொஞ்சம் சப்போட்டா, எலுமிச்சை, தென்னை, வாழை, அப்புறம் இப்போ புதுசாக பந்தல் காய்கறி இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கோம். அது மெயினாக நான் வந்து காய்கறி வைத்தியத்துக்காக போட்டிருக்கேன்.
நீங்களே ஒரு வைத்தியர் இல்லையா?
நாங்கள் இயற்கை மருத்துவம் நான் படிச்சிருக்கேன். எங்க அப்பா சித்தா மருத்துவம்லாம் பண்ணுவாங்க.
படிச்சிருக்கிறீங்க.
நான் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வேறு முடிச்சிருக்கேன் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில். ஒய்ஃபு வந்து
டிப்ளமோவா? Organic certification diploma.
1 year course முடிச்சிருக்கோம். ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பிஎஸ்சி பிஎட் ஜுவாலஜி அவங்க. அவங்களும் 1 இயர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஃபுட் ப்ராசஸிங் டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. அதனால நாங்கள் மற்ற விவசாயி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேல்யூ ஆடெல்லாம் நல்லா பண்ணலாம்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் மெயினாக வந்து நம்மளோட இயற்கை விவசாயத்தோட இம்பார்ட்டன்ஸே பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் நோய் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்கிறோம்.